ஒ <Marvel> கழ்த்த <S morally terminar> <elim> <sweet> <tulterna> <imlly> <gehört>

என்ன பொறுக்கனதா சாபாடா சோத்துオイル அட்ஸ்ட் சோமாரி அருணாச்சலம் இது கேள்வி இருக்குதா எங்க அம்மாவு கூட நான் விசிறினது விசுரணதுல எங்க அப்பன கூட நான் கை கழுவ தண்ணி விட்டது இல்ல வாயே திறந்தா பட்டு பட்டுன அடிக்குறான் சோமாரி இது கடுகா கேள்வி பாரு அப்பத்துல இருந்து பாத்து பாத்து கண்ணே பூத்து போச்சு இப்ப எனக்கு பரங்கி காய்க்கு பூசணி காய்க்கு வித்தியாசம் தெரியாது இந்த மாயாபஜார் பஜார் படத்துல ரங்காராவ் மாதிரி அந்த ஆள் எப்படி தூணா பாத்தியா நான் நினைக்கிறேன் அவன் வயத்துக்குள்ள காந்தம் வச்சுக்கிறான் பா எத்த போட்டாலும் இஷ்டத்துக்குது சிறு குடல பெரு குடல அரிக்கு இருக்கிற வெறுப்புல இந்த கடுவியே தின்னலாம் போல இருக்கு ஏ சஷ்யா அந்த ஆளு பழிக்கு வாங்கணும்னு உனக்கு தோணல தோணுது ஆனா நம்ம தான் அவரை குருநாதர்னு சொல்லி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே நம்மள அவுட் தங்க வச்சவுமா அவனுக்கு மாடியில ஏசிரும் கொடுத்துருக்கா ஏசிரும்

ஒரு திருச்சில திருநெல்வேலியில பல லட்சங்களுக்கு அதிபதியான ஒரு பைத்தியக்கார பொம்புளையும் அவளுடைய அப்பாவி பொண்ணையும் ரெண்டு திருட்டு பசங்க ஏமாத்தி அவ சொத்தை அடிக்க பார்க்கிறாங்க செய்தி என் ஞான திருஷ்டியில வந்தது நேர திருநெல்வேலியை விட்டு புறப்பட்டேன் உங்கள மாதிரியே தான் திருட்டு ரயில்ல யார பாத்து சொல்றேன் வாங்காது எனக்கு தெரியாது நான் இந்த திருட்டு தொழிலுக்கு வந்து எனக்கு ஏழு கழுத வயசாகு நான் என் திட்டத்தை சொல்றேன் கேளுங்க நாம மூணு பேரும் கூட்டணி அமைச்சுக்குவோம் இருக்கிறத சுருட்டிக்குவோம் சுருட்டு பிரிச்சுக்கிட்டு ஊரை பாக்க போய் சேருவோம் நீ ராக்ட போ நீ பாண்டியன்ல போ நான் நெல்லையில போறேன் தொல்லையே இல்லை நான் ஒண்ணு சொல்றேன் நாம ஒருத்தர் காட்டி கொடுக்க முடியாது அப்புறம் மூணு பேரும் மொத்தமா சிக்கிக்குவோம் ஏன்னா நாம மூணு பேரும் ஒரே குட்டையில ஊர்ணும் மட்டைங்க இருந்து குரு சொன்னபடித்தான் சிஷனுங்க செய்றீங்க அப்பதான் காரியம் சுலபமா முடியும் புழுக்கமா இருக்குது மாடு கூட தூங்காது நீங்க தூங்குங்க நான் ஏ போய் தூங்குறேன் பர்ட குட் நைட் ஹ ஹம்